ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா நண்பர்களே, இன்றைய கதையில் நாம் ஒரு பெண் ஏன் சீக்கிரமே விதவையாகிறாள் என்பதையும், ஒரு உத்தமமான மனைவி தன் வாழ்வில் ஒருபோதும் செய்யக்கூடாத காரியங்கள் எவை என்பதையும், அவற்றால் பெண்கள் ஏன் சீக்கிரமே விதவையாகிறார்கள் என்பதையும் அறிந்து கொள்வோம். அனைத்து தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளிடமும் இந்த கதையை முழுமையாக கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நேரத்தை வீணடிக்காமல் கதையைத் தொடங்குவோம். நண்பர்களே, ஒருமுறை விஷ்ணு பகவானின் சிறந்த பக்தரான தேவர்ஷி நாரத முனிவர் ஆகாய மார்க்கமாக பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் ஆகாயத்தில் நின்று பூமியில் சில பெண்கள் பூக்களை பறித்துக் கொண்டிருப்பதைக் கண்டார். அவர்கள் அனைவரும் ஒரே வயதுடையவர்களாகத் தோன்றினார்கள். ஆனால் அவர்களில் ஒரு பெண் விதவையாகி மிகுந்த துயரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாள். அதே வயதிலிருந்த மற்ற பெண்கள் தங்கள் கணவர்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்தி வந்தனர். இந்த காட்சியைக் கண்ட தேவர்ஷி நாரதர் உடனே பாவம் மற்றும் புண்ணியத்திற்கு ஏற்ப மனிதர்களுக்கு தண்டனை அளிக்கும் தேவரான யமராஜனிடம் சென்றார். அங்குச் சென்றதும் அவர் யமராஜனை வணங்கி, ஹே தர்மராஜா, இன்று நான் உங்களிடம் ஒரு கேள்வியுடன் வந்துள்ளேன் என்றார். அப்போது யமராஜன், ஹே தேவர்ஷி, சொல்லுங்கள், உங்கள் கேள்வி என்ன? நான் உங்கள் கேள்விக்கு பதிலளிக்கும் வல்லமை பெற்றிருந்தால் அதை பற்றி உங்களுக்கு நிச்சயம் சொல்வேன் என்றார். அப்போது தேவர்ஷி நாரதர், ஆம் தர்மராஜா, நான் ஆகாய மார்க்கமாக பயணம் செய்து கொண்டிருந்த போது பூமியில் சில பெண்கள் பூக்களை பறித்துக் கொண்டிருப்பதைக் கண்டேன். அவர்கள் அனைவரும் ஒரே வயதுடையவர்களாகத் தோன்றினார்கள். ஆனால் அவர்களில் ஒரு பெண் விதவையாகி மிகுந்த துயரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாள். அதே வயதிலிருந்த மற்ற பெண்கள் தங்கள் கணவர்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்தி வந்தனர். நான் உங்களிடம் இந்த மூன்று விஷயங்களை மட்டுமே தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, எந்த பெண் சீக்கிரமே விதவையாகி வாழ்நாள் முழுவதும் துயரமான வாழ்க்கையை வாழ்கிறாள்? இரண்டாவது, எந்த பெண்ணுக்கு வாழ்வில் ஒருபோதும் அமைதி கிடைப்பதில்லை? மூன்றாவது, ஒரு மனைவி தன் கணவன் கேட்கும் போதும் தன் கணவனுக்கு கொடுக்க மறுக்கும் பொருள் எது? இப்படி தேவர்ஷி நாரதரின் மூன்று கேள்விகளை கேட்ட யமராஜன், ஹே தேவர்ஷி நாரதா, நீங்கள் பேசும் பெண்களில் ஒரு பெண் சீக்கிரமே விதவையாகி துயரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அதே சமயம் மற்ற பெண்கள் சுமங்கலிகளாகவும் தங்கள் கணவர்களுடன் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள். இது ஏன் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்றால் கேளுங்கள். நான் உங்களுக்கு இந்த கேள்விகள் அனைத்திற்கும் ஒரு கதையின் மூலம் பதில் சொல்ல விரும்புகிறேன். இந்த கதையை மிகவும் கவனமாக கேளுங்கள். ஏனெனில் அரைக்குறையான கதையை கேட்பவர்களுக்கு அரைகுறை ஞானமே கிடைக்கும். அது வாழ்க்கையில் ஒருபோதும் பயனளிக்காது. நீங்கள் கவனமாக கேட்டால் இந்த கதையை கேட்டபின் உங்கள் மூன்று கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும் என்றார். பின்னர் தேவர்ஷி நாரதர், ஹே தர்மராஜா, இந்த கதையை முழுமையாக கேட்பேன் என்றும் உங்கள் மூலம் இக்கதையை உலகில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் கொண்டு சேர்ப்பேன் என்றும் உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன் என்றார்.
தேவர்ஷி நாரதரின் இந்த கூற்றைக் கேட்ட யமராஜன், ஹே தேவர்ஷி நாரதா, முதலில் நான் உங்களுக்குச் சுமங்கலியாகச் சந்தோஷமான வாழ்க்கையை வாழும் பெண்ணின் கதையைச் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பேசும் அந்தச் சுமங்கலிப் பெண் வேறு யாருமில்லை, கோசல் மன்னனின் வேலைக்காரனின் மனைவி. அந்த வேலைக்காரன் தன் மனைவி மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறான். என் மனைவி ஒரு ஒழுக்கமான மற்றும் கணவனுக்கு விசுவாசமான பெண் என்று அவன் முழு நகரத்திலும் பெருமையாகப் பேசுவான். தன் நண்பர்களிடமும் தன் மனைவியின் குணங்களைப் புகழ்ந்து கூறுவான் என்றார். பிறகு தர்மராஜா, ஹே தேவர்ஷி நாரதா, அந்த வேலைக்காரனின் மனைவி பற்றிய பேச்சு நகரம் முழுவதும் பரவியது. மெதுவாக பரவி இந்த கதை மன்னனின் அரசவைக்கு எட்டியது. இதைக் கேட்ட மன்னன் தன் வேலைக்காரனை அழைத்து அவனிடம், நீ எல்லோரிடமும் உன் மனைவி ஒரு ஒழுக்கமான மற்றும் கணவனுக்கு விசுவாசமான பெண் என்று சொல்கிறாய். உன் மனைவி உண்மையில் ஒரு ஒழுக்கமான மற்றும் கணவனுக்கு விசுவாசமான பெண்ணா? உன் மனைவி மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்டான். மனைவி ஒரு தூய பெண். உங்களைத் தவிர வேறு எந்த பரபுருஷனையும் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டாள் என்பதற்கு உங்களிடம் ஏதாவது ஆதாரம் உள்ளதா என்று மன்னன் கேட்டான். மன்னனின் இந்த கேள்வியைக் கேட்டு வேலைக்காரன், மகாராஜா, என் மனைவி ஒரு பதிவிரதை என்றும் என்னைத் தவிர வேறு எந்த பரபுருஷனையும் அவள் பார்க்க மாட்டாள் என்றும் நான் முழுமையாக நம்புகிறேன் என்றான். மன்னிக்கவும் மகாராஜா, ஒரு பெண் வேறு எந்த பரபுருஷனையும் பார்க்காமல் இருப்பது எப்படி சாத்தியம்? இது அசாத்தியம் என்றார். பிறகு அமைச்சர் மன்னனிடம், மகாராஜா, நான் இந்த வேலைக்காரனின் கூற்றை தவறு என்று நிரூபித்து இவனுடைய மனைவியின் பதிவிரதா தர்மத்தை அழித்தால் இவனுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று கேட்டார். பிறகு வேலைக்காரன், மகாராஜா, மகா அமைச்சர் என் மனைவியின் பதிவிரதா தர்மத்தை அழித்துவிட்டால் நீங்கள் எனக்கு மரண தண்டனை கொடுக்கலாம். ஒருவேளை மகா அமைச்சர் என் மனைவியின் பதிவிரதா தர்மத்தை தகர்க்க முடியாமல் போனால் அவருக்கும் சில தண்டனைகள் கிடைக்க வேண்டும் என்றான். வேலைக்காரனின் இந்த கூற்றைக் கேட்ட மன்னன், அமைச்சருக்கும் மரண தண்டனை விதிக்கப்படும் என்றான். அமைச்சர் இதை புரிந்து கொண்டு வேலைக்காரனிடம், நான் உன் மனைவியிடமிருந்து என்ன பொருளை கொண்டு வந்தால் உன் மனைவியின் பதிவிரதா தர்மத்தை நான் தகர்த்து விட்டேன் என்று நீ ஏற்றுக்கொள்வாய் என்று கேட்டான். அதற்கு வேலைக்காரன், மகா அமைச்சர், என் திருமணத்தின் போது என் மனைவிக்கு வரதட்சணையாக ஒரு படுக்கை விரிப்பும் ஒரு வாளும் கிடைத்தன. இந்த பொருட்கள் இரண்டையும் என் மனைவி மிக பத்திரமாக வைத்துள்ளாள். ஏனெனில் இந்த பொருட்கள் இரண்டும் ஒரு பதிவிரதா மனைவிக்குச் சுமங்கலித்தன்மையின் அடையாளங்கள். நீங்கள் இந்த பொருட்கள் இரண்டையும் என் மனைவியிடமிருந்து கொண்டு வந்து எனக்கு காட்டினால் என் மனைவியின் பதிவிரதா தர்மத்தை நீங்கள் அழித்து விட்டீர்கள் என்று நான் ஒப்புக்கொள்வேன் என்றான்.
அப்போது அமைச்சர் வேலைக்காரனின் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு அரசவையிலிருந்து நகரத்திற்குச் சென்று ஒரு சூனியக்காரியைச் சந்தித்தார். அவளால் முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை. பிறகு அமைச்சர் அந்த பெண்ணிடம் அனைத்து விஷயங்களையும் கூறி, நீ எப்படி வேண்டுமானாலும் அந்த வேலைக்காரனின் மனைவியுடன் எனக்குச் சம்பந்தம் ஏற்படுத்திவிடு. அதற்கு பதிலாக உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அவ்வளவு பணத்தை நான் கொடுக்கத் தயாராக இருக்கிறேன் என்றார். அமைச்சரின் இந்த கூற்றைக் கேட்ட அந்த பெண், அமைச்சர் அவர்களே, உங்களுக்குச் சொல்வதற்கு எளிதாக இருக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. நீங்கள் பேசும் அந்த பெண் ஒரு பதிவிரதா நாரி. அவளுக்கு பணத்தின் மீதோ அல்லது வேறு எந்த பொருளின் மீதோ ஆசை இல்லை. அவள் உனக்கு அந்த படுக்கை விரிப்பையும் வாளையும் கொடுத்து விடுவாள் என்று நீ நினைக்கிறாயா என்றாள். பிறகு அந்த பெண், மகா அமைச்சர், அவள் உன் மீது துப்புவாள். நீ அவளிடம் இந்த காரியத்தை செய்யும்படி சொன்னால் அவள் உன் மீது கோபப்படுவாள். நீ எப்படி வேண்டுமானாலும் செய்துவிடு. இந்த ஒரு காரியத்தை நான் உனக்காகச் செய்ய மாட்டேன் என்றாள். அமைச்சர் மீண்டும் அவளிடம் கெஞ்சி, நான் உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அவ்வளவு பணம் தருகிறேன். எப்படியாவது அந்த வேலைக்காரனின் மனைவியிடமிருந்து அந்த படுக்கை விரிப்பையும் வாளையும் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துவிடு. அவளுடைய தொடையில் ஏதேனும் அடையாளம் இருந்தால் அந்த அடையாளத்தை கண்டறிந்து என்னிடம் சொல். பிறகு நான் உனக்கு நீ கேட்கும் பரிசைத் தருவேன். உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அவ்வளவு பணத்தை நான் தருவேன். இந்த ஒரு காரியத்தை மட்டும் நீ எனக்காகச் செய்துவிடு என்றார். அமைச்சரின் இந்த கூற்றைக் கேட்ட அந்த சூனியக்காரியின் மனதில் பணத்தாசை வந்தது. அவள், சரி, நான் உங்கள் காரியத்தை நிச்சயம் செய்வேன். ஆனால் எனக்கு நீங்கள் கேட்ட பணத்தை தர வேண்டும் என்றாள். அமைச்சர் சரி என்றார். பிறகு அந்த பெண் வேடமிட்டு வேலைக்காரனின் வீட்டிற்குச் சென்று வேலைக்காரனின் மனைவியிடம், மகளே, நான் உன் கணவனின் அத்தை. நான் பல ஆண்டுகளுக்குப் பிறகு வந்துள்ளேன் என்றாள். பிறகு வேலைக்காரனின் மனைவி, நீங்கள் இத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகு வந்துள்ளீர்கள். அதனால்தான் நான் உங்களை இதற்கு முன் பார்த்ததில்லை. அதனால் உங்களை என்னால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை என்றாள். இப்படி அந்த பெண் அந்த வேலைக்காரனின் வீட்டில் அத்தையாக வாழத் தொடங்கினாள். வேலைக்காரனின் மனைவி அந்த பெண்ணை அத்தை என்று நினைத்து மிகுந்த மரியாதையையும் கண்ணியத்தையும் அளித்தாள். ஆனால் அந்த சூனியக்காரியை அமைச்சர் அவளுடன் சதி செய்யவும் அவளுடைய கணவன் மீதான பக்தியை அழிக்கவும் அனுப்பியுள்ளார் என்பது அவளுக்குத் தெரியாது. இப்போது அந்த பெண் வேலைக்காரனின் வீட்டில் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினாள். வேலைக்காரனின் மனைவியின் மீது போலியான அன்பை பொழிந்தாள். ஒரு நாள் வேலைக்காரனின் மனைவி குளிக்கக் குளியலறைக்குச் சென்றாள். சற்று நேரத்திற்குப் பிறகு அந்த பெண்ணும் வேலைக்காரனின் மனைவியின் அருகில் சென்று அவளுடைய இடுப்பை தேய்க்கத் தொடங்கினாள். அந்த பதிவிரதா பெண் மிகவும் மறுத்தாள். ஆனால் அந்த பெண் கேட்கவில்லை. நீ எனக்கு என் மகளை விடவும் அன்பானவள். அதனால் மறுக்காதே.
பல நாட்களுக்குப் பிறகு நானும் நீயும் முதல் முறையாகச் சந்தித்திருக்கிறோம். இப்படி என்று சொல்லி அந்த பெண் அவளை பேச்சின் மாய வலையில் சிக்க வைக்க ஆரம்பித்தாள். பிறகு சரியான சந்தர்ப்பம் பார்த்து அந்த பதிவிரதை பெண்ணின் அந்தரங்கப் பகுதியின் அருகில் தொடையின் மேல் இருந்த மச்சத்தை அந்த சூனியக்காரி பார்த்துவிட்டாள். அவளுடைய வேலை முடிந்தது. குளித்த பிறகு வேலைக்காரனின் மனைவி வீட்டின் மற்ற வேலைகளைச் செய்யத் தொடங்கினாள். இதற்கிடையில் அந்த பெண்ணுக்கு படுக்கை விரிப்பையும் வாளையும் திருடும் வாய்ப்பு கிடைத்தது. அவள் படுக்கை விரிப்பையும் வாளையும் திருடிவிட்டு அங்கிருந்து இரண்டு பொருட்களையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டாள். நேராக அமைச்சரிடம் சென்று அந்த படுக்கை விரிப்பையும் வாளையும் அமைச்சரிடம் கொடுத்தாள். மேலும் அந்த வேலைக்காரனின் மனைவியின் தொடையில் ஒரு மச்ச அடையாளம் இருப்பதை அமைச்சரிடம் தெரிவித்தாள். அமைச்சர் படுக்கை விரிப்பையும் வாளையும் எடுத்துக்கொண்டு நேராக மன்னனின் அரசவைக்குச் சென்று மன்னனிடம், மகாராஜா, நான் வேலைக்காரனின் மனைவியுடன் இரண்டு நாட்கள் தங்கி வந்தேன். இந்த படுக்கை விரிப்பையும் வாளையும் அவளே எனக்கு கொடுத்தாள் என்றார். அமைச்சரின் இந்த கூற்றைக் கேட்ட மன்னன் உடனடியாக அரசவையை கூட்டி வேலைக்காரனை அழைத்தான். பிறகு அமைச்சர் அரசவையில் படுக்கை விரிப்பையும் வாளையும் வேலைக்காரனிடம் காட்டி, மகாராஜா, நான் வேலைக்காரனின் நிபந்தனையை நிறைவேற்றிவிட்டேன் என்றார். மேலும் நிறைந்த அரசவையில் வேலைக்காரனின் மனைவியின் தொடையில் மச்சம் இருப்பதாகவும் கூறினார். இதைக் கேட்ட வேலைக்காரன், உண்மையில் இன்று என் மனைவி தன் பதிவிரதா தர்மத்தை முழுமையாக அழித்துவிட்டாள் என்று ஒப்புக்கொண்டான். இப்போது வேலைக்காரனுக்கு தன் மனைவி மீது இருந்த நம்பிக்கை அற்றுப்போனது. மன்னன் நிபந்தனையின்படி வேலைக்காரனுக்கு மரண தண்டனை விதித்து பதினைந்து நாட்களுக்குப் பிறகு தூக்கிலிடுமாறு உத்தரவிட்டான். வேலைக்காரன் பதினைந்து நாட்களுக்குப் பிறகு தூக்கிலிடப்படுவான் என்று கூறினான். இப்போது வேலைக்காரனின் மரண நாட்கள் நெருங்கின. இறுதியாக அவனை தூக்கிலிட வேண்டிய நாள் வந்தது. அவனை தூக்குக் கயிற்றின் அருகில் கொண்டு வந்த போது அந்த வேலைக்காரனிடம் அவனுடைய கடைசி ஆசை கேட்கப்பட்டது. அப்போது வேலைக்காரன், மகாராஜா, என் கடைசி ஆசை என்னவென்றால் நான் கடைசியாக ஒருமுறை என் மனைவியை சந்திக்க விரும்புகிறேன் என்றான். இப்படி மன்னன் வேலைக்காரனுக்கு நீ உன் மனைவியை சந்திக்கலாம் என்று அனுமதி கொடுத்தான். பிறகு வேலைக்காரன் சில நாட்கள் விடுப்பு எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்குச் சென்றான். தன் மனைவியிடம், நீ எனக்கு பெரிய துரோகம் செய்தாய், ஏமாற்றினாய். நான் உன்னை நம்பி மன்னன் முன்னிலையில் அமைச்சரிடம் இப்படி ஒரு நிபந்தனை வைத்தேன். மன்னனின் அரசவையில் என் மனைவி ஒரு ஒழுக்கமான மற்றும் பதிவிரதா பெண் என்றும், அவளுடைய பதிவிரதா தர்மத்தை யாரும் அழிக்க முடியாது என்றும், யாராவது அழித்தால் எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்குமாறும் கூறினேன். நீ பதிவிரதா தர்மத்தை அழித்து விட்டாய். இன்னும் சில நாட்களில் எனக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படும். நீ எனக்கு துரோகம் செய்து விட்டாய். நான் உன்னை நம்பி வீட்டிலேயே தனியாக விட்டுச் சென்றேன் என்றான்.
வேலைக்காரனின் இந்த கூற்றைக் கேட்ட அவனுடைய மனைவி தன் கணவனின் அத்தையாக தன் வீட்டிற்கு வந்த அந்த பெண்ணை பற்றி அவனிடம் கூறினாள். ஆனால் வேலைக்காரன் தன் மனைவியின் வார்த்தைகளை சற்றும் நம்பவில்லை. வேலைக்காரன் மீண்டும் மன்னனின் அரசவைக்குச் சென்றான். பிறகு மன்னன் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த வேலைக்காரனின் மரண தண்டனையை சில நாட்களுக்கு ஒத்திவைத்து அவனை சிறையில் அடைத்தான். வேலைக்காரனின் மனைவி தன் கணவனை நிரபராதி என்று நிரூபிக்க அரசவைக்கு ஒரு நாட்டியக்காரியின் வேடத்தில், அதாவது நடனம் மற்றும் பாட்டு பாடும் பெண்ணின் வேடத்தில் சென்றாள். மன்னன் முன் தன் நடனத்தை காட்ட அனுமதி கேட்டாள். மன்னன் அந்த பெண்ணின் அழகை பார்த்து நடனமாட அனுமதி கொடுத்தான். பிறகு அரண்மனை வேலைக்காரர்கள் அவளுடைய நடனத்திற்கான ஏற்பாடுகளைச் செய்தனர். பிறகு அந்த வேலைக்காரனின் பதிவிரதா மனைவி நடனமாடத் தொடங்கியபோது அவளுடைய நடனத்தைக் கண்டு மன்னன் மிகவும் மயங்கினான். பிறகு மன்னன், நான் உன் நடனத்தால் மிகவும் மகிழ்ந்தேன், நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு கொடுப்பேன் என்றான். பிறகு அந்த வேலைக்காரனின் மனைவி, மகாராஜா, உங்கள் சபையில் ஒரு திருடன் இருக்கிறான். அவன் என் தங்க மோதிரத்தை திருடிவிட்டான். அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்கள் என்றாள். இதைக் கேட்ட மன்னன், சரி, என் அரசவையில் உன் திருடன் யார் என்று சொல், நான் அவனுக்கு தூக்கு தண்டனை நிச்சயம் கொடுப்பேன் என்றான். பிறகு அந்த வேலைக்காரனின் பதிவிரதா பெண், மகாராஜா, வேறு யாருமில்லை, உங்கள் அமைச்சர்தான் என் மோதிரத்தை திருடியவர், இவருக்கு தூக்கு தண்டனை கொடுங்கள் என்றாள். அமைச்சர், இந்த பெண் என்னை திருடன் என்று சொல்கிறாள் என்று கேட்டவுடன் உடனடியாக, மகாராஜா, நான் சத்தியம் செய்து சொல்கிறேன், நான் இவளுடைய மோதிரத்தை திருடவில்லை. இவளை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. அப்படியென்றால் இவளுடைய மோதிரத்தை நான் எப்படி திருடியிருப்பேன் என்றார். நான் இவளுடைய முகத்தை இன்று வரை பார்த்ததே இல்லை. இவளை நான் எப்படி திருட முடியும்? நான் இன்றுதான் இவளுடைய முகத்தை முதன்முறையாக பார்க்கிறேன். நான் உங்கள் அரண்மனையில் வேலை செய்யும் அதே வேலைக்காரனின் மனைவி. நீங்கள் என் நிரபராதி கணவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப் போகிறீர்கள். அதனால்தான் நான் இந்த நடனப்பெண் வேடத்தில் உங்கள் அரசவைக்கு வரவேண்டியிருந்தது. நான் உங்களுக்கு இந்த அமைச்சரின் முழு உண்மையையும் சொல்கிறேன். இந்த உங்கள் அமைச்சர் ஒரு சூனியக்காரியை என் கணவனின் அத்தையாக என் வீட்டிற்கு அனுப்பினார். அவள் ஏமாற்றி என் தொடையிலிருந்த மச்சத்தை கண்டுபிடித்தாள். அதே பெண் இந்த படுக்கை விரிப்பையும் வாளையும் திருடி இவருக்கு கொடுத்தாள். உங்கள் அமைச்சர் அதற்கு பதிலாக அவளுக்கு நிறைய பணம் கொடுத்தார். இதுதான் எனக்கு நடந்த அநீதி மகாராஜா. நான் இன்றும் ஒரு பதிவிரதை என்றாள். இந்த பெண்ணின் வார்த்தைகளை கேட்ட மன்னன் அந்த பெண்ணை அழைத்தான். பிறகு அந்த பெண் மன்னனின் பயத்தால் அமைச்சரின் அனைத்து உண்மைகளையும் மன்னனிடம் கூறினாள். இதனால் மன்னன் அந்த வேலைக்காரனை சிறையிலிருந்து விடுவித்தான். அவனுக்கு பதிலாக அமைச்சரை தூக்கிலிட்டான்.
மேலும் கதையைத் தொடர்ந்த யமராஜன், ஹே தேவர்ஷி நாரதா, இப்படி அந்த வேலைக்காரனின் பதிவிரதை பெண் கடைசியில் மன்னனிடம், மகாராஜா, நான் என் கணவனை மிகவும் நேசிக்கிறேன். நான் ஒரு ஒழுக்கமான பெண். என் வாயால் ஒருபோதும் என் கணவனின் பெயரை கூட உச்சரிப்பதில்லை என்றாள் என்றார். இப்படி யமராஜன், ஹே தேவர்ஷி, கதை முடிந்தது. இப்போது உன் மூன்று கேள்விகளுக்கான பதில்களைக் கேள். உன் முதல் கேள்வி, எந்த பெண் சீக்கிரமே விதவையாகிறாள்? சீக்கிரமே விதவையாகிறார்கள். மேலும் கணவன் இல்லாமல் துயரமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஏனெனில் ஒரு பெண் தன் கணவனின் பெயரை வாயால் உச்சரித்தால் கணவனின் ஆயுள் குறைகிறது. மேலும் அந்த பெண்ணின் கணவன் உரிய காலத்திற்கு முன்பே இறந்து விடுகிறார். மேலும் அந்த பெண் உரிய காலத்திற்கு முன்பே விதவையாகி ஒரு துயரமான வாழ்க்கையை வாழ்கிறாள். இதுதான் நீங்கள் பேசும் பெண்களில் ஒருத்தி விதவையானதற்கு காரணம். அவர்களில் ஒருத்தி வேலைக்காரனின் மனைவி. அவள் பதிவிரதை பெண்ணாக இருந்தாள். இந்த பெண் தன் கணவனின் பெயரை வாயால் ஒருபோதும் உச்சரிப்பதில்லை. அதனால்தான் அவள் இன்றும் சுமங்கலியாகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறாள். மேலும் சீக்கிரமே விதவையாகி துயரமான வாழ்க்கையை வாழும் அந்த பெண் எப்போதும் தன் கணவனை பெயரிட்டு அழைத்துக் கொண்டிருந்தாள். இதனால் அவளுடைய கணவனின் ஆயுள் குறைந்து கொண்டே வந்தது. பிறகு அவளுடைய கணவன் உரிய காலத்திற்கு முன்பே இறந்துவிட்டான். இன்று அந்த பெண் துயரமான வாழ்க்கையை வாழ்கிறாள். எனவே எந்த பெண்ணும் தன் கணவனின் பெயரை தன் வாயால் உச்சரிக்கக் கூடாது. வாழ்வில் அமைதி கிடைக்காத பெண்கள். உன் இரண்டாவது கேள்வி, எந்த பெண்ணுக்கு வாழ்வில் ஒருபோதும் அமைதி கிடைப்பதில்லை? மேலும் கணவன் இருக்கும்போதே எப்போதும் துயரமான வாழ்க்கையை வாழ்கிறாள்? எந்த பெண்கள் தங்கள் கணவனின் அனுமதியின்றி எங்கும் சென்று விடுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியாது. அத்தகைய பெண்கள் வாழ்நாள் முழுவதும் துயரமாகவே இருப்பார்கள். அவர்களுக்கு கணவனின் அன்பு ஒருபோதும் கிடைக்காது. ஒரு மனைவி தன் கணவன் கேட்கும் போதும் கொடுக்காத பொருள் எது? அது கெட்ட வார்த்தை. ஒரு நல்லொழுக்கமுள்ள மற்றும் பண்புள்ள பெண் ஒருபோதும் தன் கணவனுக்கு கெட்ட வார்த்தை பேச மாட்டாள். மேலும் எந்த பெண்கள் தங்கள் கணவனை கெட்ட வார்த்தை பேசுகிறார்களோ அந்த பெண்கள் ஒருபோதும் பண்புள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள். அத்தகைய பெண்கள் வாழ்நாள் முழுவதும் துயரமாகவே இருப்பார்கள். அவர்கள் வாழ்வில் ஒருபோதும் மகிழ்ச்சி வராது. மேலும் அத்தகைய பெண்கள் உரிய காலத்திற்கு முன்பே விதவையாகி விடுவார்கள். ஹே தர்மராஜா, உண்மையில் ஒரு ஒழுக்கமான பெண் ஒருபோதும் துயரமான வாழ்க்கையை வாழ மாட்டாள் என்றார். அதற்கு தர்மராஜா, இல்லை.
ஏனெனில் அத்தகைய வீட்டில் லட்சுமி தேவி எப்போதும் வாசம் செய்வாள். மேலும் அந்த வீடு செல்வத்தாலும் மகிழ்ச்சியாலும் எப்போதும் நிறைந்திருக்கும். மேலும் ஒழுக்கமான பெண்கள் எப்போதும் வீட்டை சொர்க்கமாக மாற்றுவார்கள் என்றார். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீராம் என்று கட்டாயம் எழுதவும். மேலும் காணொளியை விரும்பி சேனலை குழு சேருங்கள். காணொளியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.